வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எம்ஜிஆர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற படங்களில் ஒன்றுதான் அடிமை பெண். இந்த படத்திற்காக திரை இசை திலகம் கே.வி. மகாதேவன் 52 டியூன்களை எம்ஜிஆரிடம் போட்டு காட்டியுள்ளார். எதையும் ஓகே செய்யாத எம்ஜிஆர் 53வதாக போட்ட டியூனை ஓகே செய்துள்ளார். அந்த பாடல்தான் இன்றளவும் பட்டு தொட்டியெல்லாம் மிகவும் பிரபலமான தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை என்ற பாடலாகும்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்த.
இசை அமைப்பாளர்களிடம் நல்ல நல்ல டியூன்களை கேட்டு பெறுவதில் மிகவும் வல்லவர் நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் அவரது பாடல்கள் எல்லாம் என்றென்றும் நிலைத்து நிற்கின்றன. Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.